Hello, வணக்கம் மக்களே. vridhachalam A R S மஹாலில் திரு விஸ்வநாதன், திருமதி தனலட்சுமி மற்றும் திரு செல்வம், திருமதி சங்கீதா அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் Raj Catering பரிமாறிய சுவையான இரவு விருந்து. மணமக்கள் திரு ஆதிக்கன், திருமதி கிருத்திகா ஆகிய இருவரும் சீரும் சிறப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ எங்களின் வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் விரும்பி சாப்பிட்ட உணவுகளை உங்களிடம் பகிர்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. தலைவாழை இலை, தண்ணீர் பாட்டில், சிறுதானிய அல்வா, veg mutton biryani, onion raita, chapati, veg kurma, rumali roti, paneer butter masala, கடலெண்ணெய் பயன்படுத்தி ஆனியன் ஊத்தப்பம், கடலெண்ணெய் பயன்படுத்தி மசால் தோசை, இளநீர் இட்லி, தேங்காய் சட்னி, ஸ்பெஷல் கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, டிஃபன் சாம்பார், பிஸ்பேலாபாத், உருளை பொடிமாஸ் வறுவல், வத்த குழம்பு சாதம், அப்பளப்பூ, முந்திரி தயிர் சாதம், கல்யாண மாங்காய் ஊறுகாய், இளநீர் பாயாசம், சூடான பாதாம் பால், ஒயிட் ரைஸ், மிளகு ரசம், ஸ்வீட் பீடா, கடைசியாக பிளாக்பெர்ரி ஐஸ்கிரீம். உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கான கேட்டரிங் ஆர்டர் முன்பதிவிற்கு நெய்வேலி ராஜ் கேட்டரிங்கின் கைபேசி எண்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.